ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. எனது அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்களை எல்லாம் உன் பைரவர் நிறைவேற்றி விட்டேன். நீ ஆசைப்பட்டதில் மிக பெரிய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகின்றேன். இந்த சூழ்நிலையில் இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேட்டு யாரிடம் சொல்லாமலே நீ தனிமையிலே காத்திருந்தாலே போதும். விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் மனதில் நீ ஆனந்தப்படக்கூடிய அளவிற்கு மிக பெரிய சந்தோஷமான நிகழ்வு ஒன்று நடக்கப் போகின்றது. நல்லது நடக்கப் போகும் இந்த நேரத்தில் நீ தீயவர்களுடன் நட்பு கொள்ளாதே என் செல்லமே. தரம் தாழ்ந்த மனிதர்களுடனும் தீய குணம் கொண்டவர்களுடனும் பழகுவதை நீ முதலில் நிறுத்திவிடு. எப்பொழுதும் நல்லவர்களுடனும் நல்ல குணம் கொண்டவர்களுடனும் பழகு. சிறந்தவர்களுடன் பழகினால் உன் வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும். மனிதர்களின் குற்றங்கள் பெரும்பாலும் அவர்களின் நாவில் இருந்துதான் பிறக்கிறது. அவன் எப்பொழுது அவசரப்பட்டு பேச ஆரம்பிக்கின்றானோ, மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ளாமல் அவர்களின் மனதை நோகடிக்கின்றானோ, அப்பொழுதில் இருந்துதான் அவனின் குற்றங்கள் அதிகமாகின்றது. அது பாவக்கணக்கில் சேர்ந்து வேண்டுதல்கள் நிறைவேறாமல் கஷ்டப்படுகின்றார்கள். என்னுடைய பிள்ளைகள் யாரும் அப்படி தவறான வழிகளில் போகக்கூடாது என்பதால் தான் நல்ல வார்த்தைகளை பேசி நல்லவர்களுடன் பழகச் சொல்கின்றேன். என் செல்ல பிள்ளையான உன்னுடைய வேண்டுதலை எதற்காக நிறைவேற்றியுள்ளேன் தெரியுமா? நீண்ட நாட்களாக மனம் வருந்தி நீ இதையேதான் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வேறு எதை செய்தாலும் உன் மனம் திருப்தி அடைவதில்லை. அப்பா பைரவரே, இதை மட்டும் எப்படியாவது செய்து கொடுங்கள் என்று உன் மனதில் இருக்கும் ஆசையை எல்லாம் என்னிடம்தானே சொல்கின்றாய். ஒரு அப்பனாக உன்னுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது அல்லவா? இப்பொழுது உன் ஆசைகளில் ஒன்றை நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். அதற்காகத்தான் உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கின்றேன் என் செல்லமே. போலி உறவுகள் உன்னை சுற்றி இருந்து கொண்டு முதலை கண்ணீர் வடித்து கொண்டு மூழ்கடிக்க நினைப்பார்கள். எல்லோரையும் நம்பி ஏமாந்து விட்டால் அதன் பிறகு நீ மூச்சு திணறி முட்டிப் போவாய். எல்லோரையும் எல்லா நேரங்களிலும் நம்பாதே. உன்னை சுற்றி இருக்கும் நல்லவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து பழகு. அவர்களிடம் மட்டும் நன்றாக பேசு. உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது உனக்கு ஏற்கனவே என்ன நடக்க வேண்டும் என்பது முடிவாகிவிட்டது. நீயோ நானோ நினைப்பதால் எதுவும் இங்கே மாறப்போவதில்லை. நீ செய்த நன்மைகளும் தீமைகளும் காரணமாக உனக்கு நடக்க வேண்டியது என்பது நடந்தேதானே தீரும்.
ஆனால் இனி நடக்கக்கூடியதை நீ நிச்சயமாக மாற்றக்கூடும். இதுவரை வேண்டுமானாலும் நீ என்னை நாடி வராமல் இருந்திருக்கலாம். எது நன்மை, எது செய்ய வேண்டும் என்ற புரிதலும் தெளிவும் உனக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீ நித்தமும் என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கான நல்லது எதுவென்று நானும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அத்தனையையும் புரிந்து கொண்டு நீ வாழ ஆரம்பித்தாலே உன் வாழ்வில் நன்மைகள் வந்து சேரும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் உன் எதிர்பார்ப்புப்படியே நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து விடுவேன் என் செல்லமே. நான் சொல்வதைப் போல கேட்டு நீ மகான் போல மாற வேண்டும் என்று எல்லாம் நான் சொல்லவில்லை. எதற்கும் ஆசைப்படாமல் கஷ்டப்பட்டு உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. மனசாட்சிப்படி உனக்கு கிடைத்ததை வைத்துக்கொண்டு திருப்தியாக வாழப்பார் என்றுதான் சொல்கின்றேன். கல்வி அறிவும் இறைவனின் மீது பக்தியும் உள்ளவர்கள்தான் உண்மையானவர்கள் என்பதை நீ உணர்ந்து கொள். எப்பொழுதும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் காட்டு. உனக்கு எது நல்லதோ அதைத்தானே நான் உன் கண்களில் காட்டிக் கொண்டிருக்கிறேன். பணத்திற்கும் காலத்திற்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? நீ எவ்வளவு பணம் வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்நாள் எவ்வளவு நாள் வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியாதுதானே? அதை நான் மட்டும்தானே அறிவேன். இந்த நொடி முதல் ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக வாழப்பார். நிகழ்காலத்தை சந்தோஷமாக வைத்திருப்பது உன் கரங்களில் தான் இருக்கிறது. இந்த நிகழ்காலத்தில் நீ சந்தோஷமாக வாழ்ந்தால் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். உன்னுடைய இலக்கும் உன்னுடைய எல்லையும் மற்றவர்களிடம் பேசும் விதமும் எதுவரை இருக்க வேண்டும், எது உனது எல்லை என்பதை முழுவதும் உன் மனதில் நீ தீர்மானித்துக்கொள். மற்றவர்கள் உன்னை பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் சொன்னாலும் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என் செல்லமே. உன் உன்னுடைய வியர்வையில் உண்டாகும் செல்வந்தான் உனக்கு நிலையாய் நிலைத்திருக்கும். மற்றவர்களை கண்ணீர் விட வைத்து சேர்த்து வைக்கும் பணமானது உன் வாழ்வில் ஒரு பொழுதும் நிலையான சந்தோஷத்தை கொடுக்காது. அது இரட்டிப்பான பாவமாக உன் வாழ்வில் வந்து சேர்ந்துவிடும் என் தங்கமே. இதை நீ மறவாமல் உனக்கான நல்ல செயலை மட்டும் செய்யப்பார். உன்னுடைய செயலால் யாருடைய கண்களிலும் கண்ணீர் வரக்கூடாது என் செல்லமே. நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கு தேவையானதை கொடுத்து கொண்டே இருப்பதற்காகத்தானே உன்னுடைய பைரவர் உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். நிம்மதியை தேடி அலைவதை விட எங்கு கிடைக்கும் என்பதை யோசித்து ஒரே இடத்தில் இருந்து என்னை பற்றி சிந்தனை செய். எதையும் தேடி அலையாமல் இருப்பதுதான் நிம்மதி என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன் என் செல்லமே.
ஒரு சில உறவுகள் தன்னை சுற்றியுள்ளவர்களிடம் பேசுவதற்கும் வந்து பார்ப்பதற்கு நேரமில்லை என்று சொல்கிறார்கள். உண்மையான அன்பு இருந்தால் அங்கு பேசுவதற்கு நேரம் கிடைக்கும். பொய்யான அன்பு என்பது மற்றவர்களிடம் பேசாமல் இருக்க என்ன காரணம் என்பதை சொல், மற்றவர்களிடம் என்ன சொல்லலாம் என்பதை தானே கண்டுபிடிக்கும். நீ மன்றாடி இன்று தோற்பதை விட நீ நாளை ஜெயிக்கலாம் என மனதில் உறுதி கொண்டு வைராகியத்துடன் அமைதியாக காத்திரு. உனது பொறுமைக்கான பரிசு கிடைக்க தாமதமானாலும் தரமானதாக மிக பெரிய அளவில் நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு நிம்மதியை கொடுக்க உன் பைரவர் நான் இருக்கிறேன் என் செல்லமே. இறைவனாலும் கூட முடியாது என்ற செயல் ஒன்று உண்டு என்பதை நீ அறிவாயா? அது என்ன என்பதை யோசித்துப்பார். நான் சொல்லட்டுமா? ஏற்கனவே நடந்ததை நடக்காமல் இருப்பதாக மாற்றுவதற்கு யாராலும் முடியாது. நடந்தது நடந்ததுதான், அது இறைவனாலும் மாற்ற முடியாதது தானே. அப்படி இருக்கும் பொழுது இப்படி நடந்துவிட்டதே என வருத்தப்பட்டு வேதனைப்படுவதால் அதை மாற்றி அமைக்க முடியுமா என்ன? அதற்கு பதிலாக இனி நடக்கப் போவதை எப்படி நல்லபடியாக மாற்றலாம் என யோசித்து செயல்படு. அதற்கான முயற்சிகளை செய். உன்னுடைய பைரவர் உனக்கு துணையாய் நான் இருந்து நீ எதிர்பார்ப்பதை எல்லாம் நீ நினைத்தது போலவே நடத்தி கொடுக்கிறேன். இன்று உனக்கு எது இன்பமாய் தெரிகிறதோ அது நாளையே கூட உனக்கு துன்பமாய் தெரியலாம். இன்று நீ எதை துன்பம் என நினைத்து கொண்டு இருக்கிறாயோ அது உனக்கு நாளையே இன்பமாக மாறலாம். அதனால் இது வேண்டும் அது வேண்டாம் என எதையும் ஒதுக்காமல் எல்லா நேரங்களிலும் சமநிலையாக இருக்க பழகு. உன் உடலின் செயலைதான் ஒருவரால் தடுக்க முடியுமே தவிர உன் மூளையின் செயல்பாட்டை யாராலும் தடுக்க முடியாதது தானே. உனக்கான நல்லதை நீ உன் மூளையிலிருந்து சிந்திக்கப்பார். உனக்கான சரியான நேரம் வரும் வரையிலும் உன் எதிர்கால கனவுகளை சிந்தித்து சிறப்பான செயலாக மாற்றுவதற்கு நீ முயற்சி செய்தால் உன்னுடைய பைரவர் நான் உனக்கு நிச்சயம் வெற்றியை கொடுப்பேன். நீ எதற்கும் வருந்த வேண்டாம் என் தங்கமே. சிந்தித்து செயல்படுபவர்கள் தானே சித்தர்களாக இருந்து வெற்றி அடைந்திருக்கிறார்கள். நீ எதை செய்தாலும் புத்தியை கூராக்கி சிந்தித்து செயல்படு. நற்காரியங்களை செய்வதற்கு நீ ஒரு பொழுதும் அஞ்ச வேண்டாம். ஆனந்தத்தின் மறுபெயர் நற்காரியம் செய்வதுதான். நீ சற்றும் எதிர்பார்க்காத சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் மற்றவர்களுக்கு என்றாவது ஒரு நாள் உதவி செய்துதான் பாரேன். நல்ல காரியங்களை செய்தால் அது நன்மைகளை உன் வாழ்வில் உருவாக்கும். உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் பலிக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் கஷ்டப்படுபவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்.
உதவி செய்யும் அளவிற்கு என் வாழ்க்கை இல்லை என்று நீ நினைத்தால் அவர்களிடம் ஆறுதல் வார்த்தைகளாவது போய் சொல். நீ என்னிடம் வைக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் நிறைவேறுவதை உன்னால் உணர முடியும். உனக்காகவே உன்னுடைய பைரவர் உன்னை சுற்றி சுற்றி வந்து நல்லதை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. நன்றி.